கலியுகத்தின் கடைசி நாளை தீர்மானிக்கும் தூண். இந்த தூண் விழும்போது உலகம் அழிந்துவிடுமாம். இந்து கோவில்கள் பலவும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் வரலாறுகளும் நிறைந்திருக்கும் என்பது நமக்குத் தெரிந்ததே. அப்படி நீங்கள் கொஞ்சமும் யோசித்துப் பார்க்காத மர்மம் நிறைந்த கோவிலான kethareshwarar குகை கோவில் பற்றிதான் இங்கு பார்க்கப் போகிறோம். இந்து மத நம்பிக்கைகள், கடவுள்கள், புராணங்கள் ஆகியவற்றை உற்று நோக்கினால் தெரியும். அதற்குள் ஏராளமான அதிசயங்களும் மர்மமான விஷயங்களும் புதைந்திருப்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய பாரம்பரியமும் வரலாற்று பின்புலமும் நிறைந்ததாகவே பெரும்பாலும் இருக்கிறது. அதிலும் சிவன் கோவில்களை எடுத்துக் கொண்டோமானால் சிவனைப் போலவே மர்மங்களால் சூழ்ந்திருக்கும். ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கும் பின்னாலும் ஏதாவது திருவிளையாடல்களும் வேறு சில காரணங்களும் இருக்கும். அவற்றில் நிறைய மர்ம முடிச்சுகள் இன்னும் அவிழ்க்கப்படாமலே தான் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமான ஒன்றுதான் harish chandreswarar sivan koil. இந்த கோவிலைச் சுற்றிலும் ஏராளமான மர்மங்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த மர்மங்கள் நிறைந்த குகை கோயில் maharashtra மாநிலத்தில்தான் இருக்கிறது. ஆறாம் நூற்றாண்டில் கலாசூரி என்னும் மன்னனால் கட்டப்பட்ட அதிசய கோவில்தான் இந்த harish chandreswarar கோவில். இந்த கோவில் மட்டுமல்ல, இதற்கு மிக அருகிலேயே கேதாரேஸ்வரர் என்னும் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த குகை ஒன்று இருக்கிறது. இந்த குகை மற்ற குகைகளைப் போல அல்ல. தண்ணீர் நிறைய இருக்கும். அந்த நீருக்கு நடுவே ஐந்தடி உயரத்தில் கம்பீரமாக ஒரு siva lingam வீற்றிருக்கிறது. இந்த லிங்கத்தைச் சுற்றியிருக்கிற தண்ணீர் ஐஸ் கட்டியைப் போல மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த தண்ணீரின் குளிரைத் தாண்டி சிவலிங்கத்தின் அருகில் சென்று வணங்குவது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். குறிப்பாக மழைக்காலங்களில் எல்லாம் இந்த குகை கோவிலுக்குள் செல்வது பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த குகைக்குள் இருக்கிற சிவலிங்கத்தைச் சுற்றி நான்கு தூண்கள் அமைந்திருக்கின்றன. இந்த நான்கு தூண்களும் நான்கு யுகங்களை குறிக்கிறதாம். சத்திய யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், kali yugam என்னும் நான்கின் அடையாளமாகத்தான் அந்த நான்கு தூண்கள் அமைந்திருக்கின்றன.
ஒவ்வொரு யுகம் முடிவடையும் போதும் ஒவ்வொரு தூணாக கீழே விழும் என்பதுதான் நியதியாகும். அதன்படி ஏற்கனவே மூன்று தூண்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் விழுந்து விட்டனவாம். இன்னும் ஒரே ஒரு தூண் மட்டுமே மிச்சமிருக்கிறது. அந்த நான்காம் தூண்தான் கலியுகத்தை குறிக்கும் தூணாம். அந்த நான்காம் தூண்தான் இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறதாம். இந்த தூண் விழும் நாள்தான் கலியுகத்தின் கடைசி நாளாக இருக்குமாம். அதாவது உலகம் அழியும் நாள்.